August இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய ராசிபலன்கள். மேஷம், இன்று உடல்நிலையில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சிறிதளவு மருத்துவ செலவுகளுக்கு பின் குணம் உண்டாகும். பொருளாதார நிலையில் நெருக்கடிகள் நிலவினாலும் செலவுகள் கட்டுக்கடங்கி இருப்பதால் எதையும் சமாளித்து விடுவீர்கள். கடன் பிரச்சனைகளும் அதிகளவில் இருக்காது. ரிஷபம், இன்று திருமண சுபகாரிய முயற்சிகளில் பல இடையூறுகளுக்கு பின் வெற்றி கிட்டும். தொழில் வியாபாரத்தில் மந்தநிலை நிலவினாலும் பொருட்தேக்கம் ஏற்படாது. கூட்டு தொழிலில் சற்று கவனம் தேவை. மிதுனம், இன்று பயணங்களால் அனுகூலமற்ற பலன்கள் ஏற்பட்டாலும் சிலரின் நட்புகள் மகிழ்ச்சியை கொடுக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை ஈடுபடுத்துவதை தவிர்க்கவும். கடகம், இன்று உத்தியோகஸ்தர்களுக்கு உயர்வுகளும் இடமாற்றங்களும் தாமதமாகத்தான் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் முழு ஈடுபாட்டுடன் செயல்பட்டால் வெற்றி உண்டாகும். விநாயகர் அம்மன் வழிபாடுகள் நன்மையை தரும். சிம்மம், இன்று எதிர்பாராத பணவரவுகள் திடீரென்று கிடைக்கும். பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் கடன்கள் யாவும் குறையும். வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் அமையும். கன்னி, இன்று கணவன் மனைவியிடையே ஒற்றுமை பலப்படும். உற்றார் உறவினர்களால் சாதகமான பலன்களும் மங்களகரமான சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய யோகமும் அதற்கு அரசு வழியில் உதவியும் கிடைக்கும். துலாம், இன்று தொழில் வியாபாரம் செய்பவர்களும் அபரிமிதமான லாபத்தை பெற முடியும். கொடுக்கல் வாங்கலிலும் பெரிய தொகையை எளிதில் ஈடுபடுத்த முடியும். உத்தியோகஸ்தர்களும் எதிர்பாராத உயர்வுகளை பெறுவார்கள். விருச்சிகம், இன்று உடனிருப்பவர்களின் ஒத்துழைப்புகளால் வேலைப்பளு குறையும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்பு அமையும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. தேவையற்ற பயணங்களை தவிர்த்து விடுவது நற்பலன்களை தரும். தனுசு, இன்று தொழில் வியாபார ரீதியாக நெருக்கடிகள் நிலவும். போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். தொழிலில் மிகவும் மந்தமான நிலைகள் நிலவுவதால் லாபம் குறைந்து பொருள் தேக்கம் ஏற்படலாம். கூட்டாளிகளிடையே ஒற்றுமையற்ற நிலையே நிலவும்.
மகரம். இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பணியில் பிறர் செய்யும் தவறுகளுக்கும் நீங்களே பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். வேலைப்பளு அதிகரிக்கும். கும்பம். இன்று தேவையற்ற பழிச்சொல் ஏற்படும். மேலதிகாரிகளின் கெடுபிடிகளுக்கு ஆளாக நேரிடும். உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டி வரும். குடும்பத்தில் உள்ளவர்களாலும் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். மீனம். இன்று உடல் அசதி, சோர்வு போன்றவற்றால் எந்த ஒரு காரியத்தையும் சரிவர செய்து முடிக்க முடியாமல் மன நிம்மதி குறையும் வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே உண்டாகக்கூடிய வாக்குவாதங்களால் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம்.